உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் என்றும் edappadiyaar யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் nanchil domenic எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் மீண்டும் உங்களுக்கு தெரிவிப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னன்னா, தனி கட்சி துவங்குகிறாரா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை என்கிற தலைப்பிலேயே இன்றைக்கு பேச இருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, சமீப நாட்களாக தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பொறுப்பிலிருந்து நீக்கப்படுகிறார் என்கிற செய்திகள் பரவலாக பேசப்படுகிற இந்த சூழ்நிலையிலேதான் அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி துவங்கப் போகிறார் என்றும், அவர் தான் துவங்க இருக்கிற கட்சிக்கு கொங்கு நாடு ஜனதா கட்சி என்று பெயர் சூட்ட இருப்பதாகவும் எல்லாம் இன்றைக்கு செய்திகள் வேகமாக தமிழக அரசியல் களத்திலே ரெக்கை கட்டி பறந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்த மட்டும் கட்சிகளில் தலைமை பொறுப்புகளை வகிக்கிறவர்கள் தனியாக கட்சிகளை துவங்கிய வரலாறுகள் எல்லாம் இன்றைக்கு ஒன்றும் புதியதல்ல. இது கடந்த காலங்களிலே நடந்திருக்கிறதா என்று கேட்டால் கடந்த காலங்களிலேயும் இவ்வாறான நிகழ்வுகள் தமிழ்நாடு அரசியல் களத்திலே நடந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது, கோட்டை கொத்தளத்தில் இருக்கிறது. திரு கருணாநிதி அவர்கள் நாடாளுகிற முதலமைச்சராக இருக்கிறார். அவருடைய தலைமையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு கூடுகிறது. பொதுக்குழுவிலே கலந்து கொண்டு உரையாற்றிய மக்கள் திலகம் புரட்சி தலைவர் mgr அவர்கள் பேசுகிற போது அவர் என்ன குறிப்பிட்டாருன்னா, நாடு முழுவதும் இன்றைக்கு திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுகிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டு, மாவட்ட செயலாளர்கள் மீது குற்றச்சாட்டு, முன்னணி தலைவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுகிறது. ஆகையினாலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், முன்னணி நிர்வாகிகள் எல்லாம் தங்களுடைய சொத்து கணக்கை மட்டுமல்லாமல் தங்களுடைய குடும்ப அங்கத்தினர் சம்பந்தப்பட்ட சொத்து கணக்குகளையும் தமிழ்நாட்டு மக்கள் முன்வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்தார். அந்த கோரிக்கையை அவர் வைத்ததனுடைய அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மக்கள் திலகம் mgr அவர்கள் தூக்கி எறியப்படுகிறார். mgr தூக்கி எறியப்படுகிறார். பத்திரிகையாளர்களை கருணாநிதி சந்திக்கிறார். பத்திரிகையாளர்கள் கருணாநிதி இடத்திலே கேட்கிறார்கள், என்னன்னா பேரறிவு பிறந்த அண்ணா சொன்ன அந்த இதயக்கனியை நீங்கள் தூக்கி எறிந்திருக்கிறீர்களே, கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டதற்கு கருணாநிதி என்ன சொன்னார் தெரியுமா? இதயத்தில் இருந்த கனி அழுகிவிட்டது, ஆகையினாலே அழுகி போன கனியை நான் தூக்கி வீதியிலே வீசிவிட்டேன் என்கிற செய்தியை சொன்னார். ஆக கருணாநிதியாலே வீதியிலே தூக்கி வீசப்பட்ட அந்த கனியை தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் மட்டுமல்லாமல், mgr ரசிகர்கள் மட்டுமல்லாமல், நாடு முழுவதும் இருக்கிற சாமானிய மக்கள் அந்த கனியை தூக்கி தங்களின் இதயங்களிலே வைத்து சுமந்ததன் விளைவாக பிறந்த இயக்கம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. அருமைக்குரியவர்களே, எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆரால் துவக்கப்பட்ட அந்த கட்சி எழுபத்தி ஏழிலே தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய அந்த கட்சி புரட்சி தலைவர் mgr அவர்களுடைய மறைவு வரை கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டு காலம் தமிழ்நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்திலே கோட்டை கொத்தளத்திலே தொடர்ந்து ஆட்சி செய்த வரலாறை தமிழ்நாடு கண்டது என்பதையும் நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. இதை தொடர்ந்து தான் அருமைக்குரியவர்களே, மீண்டும் ஒரு பிளவு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்பட்டது என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அந்த பிளவு ஏற்பட்டது. யாரால் ஏற்பட்டது என்று சொன்னால் வை கோபால்சாமி என்கிற மனிதனால் ஏற்பட்டது. எதற்காக ஏற்பட்டதுன்னா, கருணாநிதி அவர் மீது ஒரு கொலை பாதக குற்றத்தை சாட்டினார். இலங்கையிலே இருக்கிற விடுதலை புலிகள் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கருணாநிதியை கொல்லுவதற்கு, கொலை செய்வதற்கு வை கோபால்சாமி திட்டம் போடுகிறார் என்கிற குற்றச்சாட்டை சுமந்து சுமத்தி வை கோபால்சாமியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து கருணாநிதி தூக்கி எறிகிறார். அவ்வாறு தூக்கி எறிந்ததனுடைய விளைவாக தமிழ்நாட்டில் பிறந்த இன்னொரு அரசியல் கட்சி தான் திராவிட கட்சி தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மதிமுக. ஆனால் ஆரம்ப காலத்திலே அதிகமாக சோபித்த அந்த கட்சி நாட்கள் நகர நகர, காலங்கள் செல்ல செல்ல அந்த கட்சி படிப்படியாக கரைந்தது. இன்றைக்கு எங்கே இருக்கிறது என்று சொன்னால், எந்த கட்சி தன்னை தூக்கி எறிந்ததோ, எந்த கட்சி தன் மீது கொலை பாதக பழியை தூக்கி சுமத்தியதோ, எந்த கட்சிக்கு எதிராக ஒரு அரசியல் இயக்கத்தை துவங்கினாரோ அதே கட்சியிலே போய் இன்றைக்கு சங்கமித்திருக்கிற ஒரு சூழல், கூட்டணி என்கிற பெயராலே ஒட்டிக்கொண்டு உறவாடுகிற ஒரு சூழல் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. அருமைக்குரியவர்களே, இது மாநில கட்சிகள் சம்பந்தப்பட்ட காரியம் என்று சொல்லு சொன்னால் தேசிய கட்சி இந்த வரிசையிலே இல்லையா என்று கேட்டால், அருமைக்குரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பி வி நரசிம்மராவ் அவர்கள் நாடாண்ட பிரதமராக இருந்த நேரம், அந்த நேரத்திலே தான் அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் வெளியிட்டார் என்னன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தமிழ்நாட்டில் கூட்டணி என்கிற அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அறிவிப்பை எதிர்த்து தமிழ்நாட்டில் இருந்த கருப்பையா மூப்பனார் என்கிற காங்கிரஸ் தலைவர் அந்த கட்சியில இருந்து வெளியேறுகிறார். வெளியேறி அவர் துவங்கிய கட்சிதான் தமிழ் மாநில காங்கிரஸ் என்கிற தமாக என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக அந்த தமிழ் மாநில காங்கிரசும் துவக்கப்பட்ட வரலாறு என்ன? அதிமுகவுக்கு எதிராக துவக்கப்பட்ட கட்சி. நாட்கள் செல்ல செல்ல அந்த கட்சியினுடைய வரலாற்றிலேயும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தமிழ் மாநில காங்கிரசும் உறவாடியது, கூட்டணி கண்டது என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறு. ஆக இந்த வரிசையில் தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவராக இருந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணாமலை இணைய இருக்கிறாரா என்கிற அந்த கேள்விகள், அந்த செய்திகள், அந்த ஓசைகள் இன்றைக்கு அரசியல் களத்திலே ரெக்கை கட்டி பறந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. எந்த காரியத்துக்காக இப்படிப்பட்ட அந்த யூகங்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திலே பேசப்படுகிறதுன்னா, கடந்த மார்ச் திங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் edappadiyaar அவர்கள் டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு தமிழகம் திரும்பியதற்கு பிறகு அதை தொடர்ந்து டெல்லிக்கு சென்ற தமிழக பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அங்கே டெல்லியிலே இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பேட்டி தருகிற போது நான் தொண்டனாகவும் பணியாற்றுவதற்கு தயார் என்கிற செய்தியை அறிவிக்கத்தான் அருமைக்குரியவர்களே ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை மாற்றப்படுகிறார் என்கிற செய்தி அரசியல் களத்திலே ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. இன்னைக்கு மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் சொல்லுகிறார், என்ன சொல்றாருன்னா, நான் ஒன்னும் அடுத்த பாஜகவினுடைய மாநில தலைவர் அந்த தேர்தல் ரேஸ்ல நான் கிடையாது என்று சொல்லுகிறார். இதை பேசிய அண்ணாமலை இன்னொரு சமாச்சாரத்தை சொல்லுகிறார். என்னன்னா, தமிழ்நாட்டில் நான் பத்திரிகையாளர்களை சந்திப்பேன். எப்ப சந்திப்பேன்னு சொல்லுதாருன்னா, ஒரு தலைவர் நியமனம் செய்யப்பட்டதற்கு பிறகு நான் பத்திரிகையாளர்களை சந்திப்பேன், பல்வேறு விஷயங்கள் குறித்து பத்திரிகையாளர்களிடத்திலே நான் பேச இருக்கிறேன் என்கிற செய்தியை சொல்லுகிறார். பொதுவாக ஒரு தலைவர் உள்ளே வருகிறார் என்று சொன்னால் உள்ளே வருகிற தலைவர் தான் பத்திரிகையாளர்களை சந்திப்பார், பேட்டி கொடுப்பார், தன்னுடைய கருத்துக்களை நாட்டு மக்கள் மத்தியிலே எடுத்து வைப்பார். அவுட் கோயிங் பிரசிடென்ஸுக்கு என்ன வேலை இருக்கிறது? நீங்கள் தான் பதவியை விட்டு வெளியே போகிற தலைவர், வெளியே போகிறீர்கள். வெளியே போகிற உங்களுக்கு பத்திரிகையாளர்களை சந்திக்கிற வேலை என்ன இருக்கிறது என்பதுதான் கேள்வி. அங்கேதான் சூட்சமம் மறைந்திருக்கிறது, அங்கேதான் சந்தேகம் எழுகிறது, அந்த இடத்திலே தான் பேச வேண்டியது இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறார்கள், பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் இன்னைக்கு கருத்தை வெளியிடுகிறார்கள். அவர்களெல்லாம் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பேசிய விமர்சகர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பு விமர்சகர்கள் நேற்றைக்கு வரை அண்ணாமலையை குறித்து பச்சையாக கொச்சைப்படுத்தி பேசிய அந்த விமர்சகர்கள் இன்னைக்கு பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, தமிழ்நாடு அரசியல் களத்தில் அண்ணாமலை தேவை என்று பேசுகிறார். தமிழ்நாடு பாஜகவை பொறுத்தமட்டிலே அண்ணாமலையினுடைய தலைமையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தனியாக சந்திக்க வேண்டும் என்கிற தங்களுடைய ஆசையை வெளியிடுகிறார்கள். இது என்ன ஆசை? பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் ஒருங்கிணைந்த ஒருங்கிணைந்து விடக்கூடாது, ஒரு கூட்டணிக்குள்ளே வந்துவிடக் கூடாது என்கிற எண்ணம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிற காரணத்தினாலே, இந்த கூட்டணியை கண்டு திராவிட முன்னேற்ற கழகம் அச்சப்படுகிற காரணத்தினாலே இந்த கூட்டணி அமைந்து விடக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு அண்ணாமலையை உசுப்பேற்றுகிறார்கள். அண்ணாமலை மூலமாக பாஜக தன்னந்தனியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்தித்தால் இருபது முதல் முப்பது சதவீதம் வாக்குகளை பெறும் என்று பச்சையாக கொச்சையாக பேசுகிறார்கள். எவ்வளவு கேவலமாக இருக்கு பாருங்க. தமிழ்நாடு பாஜகவை பொறுத்த மட்டும் அண்ணாமலையினுடைய தலைமையிலே தனியாக போட்டியிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறார்கள், இருபது சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே பெற்றுவிடும் என்பதை போல ஒரு பிம்பத்தை இன்றைக்கு உருவாக்குகிற அந்த அரசியல் விமர்சகர்கள், அதே அரசியல் விமர்சகர்கள் தான் பேசுகிறார்கள். என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவுட் கோயிங் பிரசிடென்ட் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் தனியாக கட்சி துவங்க போகிறார். தன்னுடைய கட்சிக்கு கொங்கு நாடு ஜனதா கட்சி என்று பெயர் சூட்ட இருக்கிறார். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமல்ல, களத்தில் அதிமுகவையும் சேர்த்து எதிர்க்க இருக்கிறார். பெரும் வெற்றியை தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்திலே அவரால் ஈட்ட முடியும் என்று சொல்லி கொம்பு சீவி விடுகிற பணியை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பு அரசியல் விமர்சகர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆதரவாளர்கள் இன்றைக்கு அரசியல் களத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அருமைக்குரியவர்களே, அருமைக்குரிய அண்ணாமலை அவர்கள் என்ன விவரம் தெரியாதவரா? அவர் என்ன பாரம்பரிய அரசியல்வாதியா? கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் களத்தில் திருச்சி மாவட்ட அரவக்குறிச்சி தொகுதியில இருந்து பாஜக வேட்பாளராக போட்டியிட்டார். அதுதான் அவருடைய அரசியல் பிரவேசம். அதற்கு பிறகு பாஜகவினுடைய மாநில தலைவர், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய பாஜக வேட்பாளர், இன்னைக்கும் தொடர்ந்து பாஜகவுடைய தலைவராக நீடித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய பின்புலம் என்று பார்க்கிற போது அவர் பத்தாண்டு காலம் வேணும்னா ஐபிஎஸ் அதிகாரியாக கர்நாடகத்திலே பணியாற்றி இருக்கிறார். அந்த தொடர்புகளை பயன்படுத்தி பாஜகவுக்குள்ளே வந்திருக்கிறார். அதை தவிர அவருக்கு என்ன அரசியல் பின்புலம் இருக்கிறது? ஒண்ணுமே கிடையாது. ஆக எந்த அரசியல் பின்புலமும் இல்லாத அண்ணாமலை தனியாக கட்சி துவங்க போகிறார் என்று சொன்னால் அது தற்கொலைக்கு சமமான காரியம் என்பது அண்ணாமலைக்கும் தெரியும். ஆகையினாலே என்னை பொறுத்தவரையிலே நான் மிக தெளிவாக சொல்லுகிறேன், அண்ணாமலை தனி கட்சி துவங்குவாரா என்று கேட்டால் நிச்சயமாக துவங்க போவதில்லை. அவர் துவங்கவும் மாட்டார், அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆகையினாலே இந்த அரசியல் விமர்சகர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பேசுகிறவர்கள், உங்களுடைய எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தில் நடக்காது. ஏன்னா புரட்சி தமிழர் edappadiyaar அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்ட பேசி முடிச்சிட்டார். எல்லாமே முடிந்து போய்விட்டது. உரிய நேரத்தில் பாஜக அதிமுக கூட்டணி அறிவிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்டிஏ கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும். எங்கள் ஆற்றல் மிகுந்த தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் edappadiyaar நாடாளுகிற முதலமைச்சராக கோட்டை கொத்தளத்துக்கு வரப்போவதை எவராலும் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது. அது ஆயிரம் அண்ணாமலைகள் ஒரு சேர வந்து நின்றாலும் கூட சரித்திரம் பேசும். edappadiyaar தான் தமிழ்நாட்டை ஆளப்போகிற முதலமைச்சர் என்பதுதான் வரலாறு வரலாறு என்பதை சொல்லி இந்த காணொலியை கண்டுகளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.